வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொள்ளு பயிரையும் பாசி பயிறு உளுந்தம்பருப்புலாம் சேர்த்துட்டு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான இட்லியும் தோசையும் தாங்க பண்ணியிருக்கிறோம். இந்த மாவு அரைக்கிறதுக்கு நம்ம அரிசியே பயன்படுத்தலைங்க. முழுக்க முழுக்க பருப்பு வகைகளை மட்டும் பயன்படுத்தி சூப்பராக இட்லியும் தோசையும் பண்ணியிருக்கிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப்புக்கு கொள்ளு பயிர் சேர்த்துக்கலாம், ஒரு கப்புக்கு பாசி பயிர் சேர்த்துக்கலாங்க. இப்போ அதே கப்பில் கா கப்புக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம், ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கலாங்க. மறுபடியும் தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு இந்த பயிரை நல்லா ஊற விட்டுறலாம். அதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சுது. பாருங்கள், நம்ம சேர்த்த பயிறு கொள்ளு பருப்பு எல்லாமே நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம இதை அடித்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. அதுக்கப்புறமா மீதமாக இருக்கிற அந்த பருப்பையுமேவும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா அடித்து பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டாச்சு. இப்போ இந்த மாவை இப்போ ஒரு பிளேட்டை அடியில் வச்சுட்டு நம்ம அந்த பாத்திரத்தை தூக்கி இந்த பிளேட்டுக்கு மேலே ஏன் வைக்கிறோம்னா, நம்மளுக்கு மாவு சப்போஸ் புளிச்சு வந்தாலும் கீழே சிந்தாமல் இந்த பிளேட்லேயே நம்மளுக்கு விழுந்துடும். இப்போ இந்த மாவை எட்டு மணி நேரம் நல்லா புளிக்க வச்சு எடுத்துக்கிட்டாச்சு. மாவு நல்லா சூப்பராக புளிச்சு வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லா புசு புசுன்னு புளிச்சு வந்திருக்குது. இப்போ மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இட்லி ஊற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு இட்லி தட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் இன்றைக்கி துணி போட்டு தான் இட்லியை வைக்க போகிறேன். இப்போ நம்ம இட்லியேக்கு மாவு ரெடி பண்ணி ஊற்றி எடுத்துக்கிட்டாச்சு. அதே போல் இந்த சைடு பார்த்திங்கன்னா அடுப்பில் இட்லி சட்டியை வச்சு நல்லா தண்ணி ஊற்றி தண்ணியுமே நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஊற்றி வச்சுருக்கிற மாவை உள்ளே சேர்த்துட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாம். இந்த இட்லி வேகிற நேரத்தில் நம்ம ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். ஒன்றரை ஸ்பூனுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பை அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா இது கூடவேவும் ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மூணு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கிறேன். மூணு பல் பூண்டும் சேர்த்துருக்கிறேன். இப்போ வெங்காயத்தை அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இந்த வெங்காயத்தை வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறணும். அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கிட்டாச்சு. இது கூடவே ஒரு அஞ்சாறு தக்காளி பழத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த தக்காளியும் சேர்த்துக்கலாங்க. தக்காளியை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உப்பு சேர்த்து வதங்கும் போது நம்மளுக்கு சீக்கிரமாகவே தக்காளி வெந்து வந்துடும். இப்போ மூடி வச்சு ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே விட்டுடலாம். இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு நாலஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுது. பாருங்கள், தக்காளி சூப்பராக வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நம்மளுக்கு சட்னிக்கு வெந்து வந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுடலாம். இந்த நேரத்தில் நான் காரத்துக்கு நாலு வத்தல் சேர்த்துருக்கிறேன்.
இப்போ நல்லா இதை ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நான் இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கிறேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அடித்து எடுத்துக்கலாம் சட்னியை. பாருங்கள், நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டு மிக்சி ஜாரை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துடலாங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு சூப்பரான ஒரு தாளிப்பு கொடுத்தாச்சு. நல்லா கம கமன்னு வாசனையோட தக்காளி சட்னியும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுது. இப்போ நம்ம அடுப்பில் இட்லியை ஊற்றி வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுது. இட்லியும் பார்த்துடலாங்க. சூப்பராக இட்லி வெந்து வந்திருக்குங்க. கையில் கொஞ்சமாக தண்ணியை தொட்டுட்டு இந்த இட்லியை தொட்டு பார்த்தோம்னா கையில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வருங்க. இப்போ இந்த இட்லியை நான் ஹாட் பாக்ஸில் மாற்றிக்கிறேன். இந்த இட்லி துணி மேலே கொஞ்சமாக தண்ணியை தொட்டு வச்சுட்டு அப்படி எடுத்திங்கன்னா இட்லி துணியில் கொஞ்சம் கூட இந்த இட்லி ஒட்டாமல் சூப்பராக நம்மளுக்கு வந்துருங்க. பாருங்கள், இட்லி எவ்வளோ சாஃப்டாக அப்படியே பஞ்சு பஞ்சுன்னு சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. இப்போ அடுத்து நம்ம தோசையை ஊற்றிக்கலாம் அதே மாவுலேயேவும். இப்போ அதே மாவை கொஞ்சமாக எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துருக்கிறேன். வாங்க நம்ம இப்போ தோசை ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கிட்டாச்சுங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுறலாம். நல்லா தோசைக்கல் சூடான பிறகு தண்ணி தெளித்து விட்டுட்டு நல்லா எண்ணெய் தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தோசை ஊற்றிக்கலாங்க. நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு எலசாக வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா எலசாக ஊற்றிக்கலாம். சூப்பராக மாவு நம்மளுக்கு எலசாக ஊற்றுறதுக்கு தோசை வருங்க. சுற்றி நல்லா எண்ணெய் தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம நல்லா வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா செவந்து சூப்பராக வெந்து வந்திருக்குது. இப்போ இன்னொரு சைடுமே நம்ம வேக விட்டுடலாங்க. இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தோசையை எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு தோசையும் சுட சுட இட்லியும் நம்மளுக்கு செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் தோசைக்கும் இட்லிக்கும் நல்லா தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னியோடு சாப்பிட்டோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. வெயிட் லாஸ் பண்ண விரும்புகிறவங்க இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாங்க. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேங்க. இந்த வீடியோக்கு ஒரு மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.